நீங்க seeman வீட்டில் புகுந்து அத்துமீறுவீங்க, காவல்துறையை அனுப்பி அசிங்கப்படுத்துவீங்க, அவமானப்படுத்துவீங்க. ஆனால் அவர் வந்து உங்களை வந்து மரியாதையுடன் அழைக்க வேண்டுமா? எதற்காக அழைக்க வேண்டும்? மரியாதை என்பது நீ வந்து மிரட்டி பெறக்கூடாது. அது உன்னுடைய செயல்பாட்டினால் உனக்கு அதுவா வர வேண்டும். வருமா? ரெண்டு எம்பி இல்லை மூணு எம்பி ஒரு ஆறு எம்எல்ஏ பதவிக்காக நீ செஞ்சுட்டு போற, இல்லை உன் கட்ட பஞ்சாயத்துக்கு அரசாங்கத்தோட துணை வேணுன்றதுக்காக நீ செய்கிற, நீ செஞ்சுட்டு போ. அதற்காக மற்றவர்களும் அதை செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. முக்கியமாக சீமானுக்கு அந்த அவசியமே கிடையாது. இதே பட்டியல் சமூகத்திற்கு எதிராக இவ்வளவு வன்முறை நடக்குது, இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது, இவ்வளவு தாக்குதல்கள் நடக்குது, இதையெல்லாம் கடந்தும் கூட நீ முட்டு கொடுக்குற ஸ்டாலினுக்கு அப்படின்னா அதை பார்க்க மாட்டாங்களா? அப்போ அங்கே ஒருவர் வந்து ஸ்டாலினுக்கு முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார், ஸ்டாலினுக்கு கூஜா தூக்கி கொண்டிருக்கிறார், ஸ்டாலினுடைய தொங்கு சதையாக இங்கே திமுகவுடைய தொங்கு சதையாக அவருடைய கட்சியை மாற்றி வைத்திருக்கிறார் என்கிற பொழுது, அந்த பக்கம் உண்மையான மக்கள் பிரச்சனைகளை எடுத்து வைத்து குரல் கொடுக்கிறார் ஒருவர் அப்படின்னும் பொழுது இந்த பக்கம் போவாங்களா, அந்த பக்கம் போவாங்களா? அதற்கப்புறம் பல பல்வேறு இடங்கள்ல தமிழினத்திற்கு இவர்கள் என்னென்ன துரோகம் இழைத்தார் என்றதெல்லாம் நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய தமிழ் இயக்கங்கள் அல்ல தமிழ் தேசிய இயக்கங்கள் எல்லாருமே பேசிவிட்டார்கள். சொல்லி சொல்லி புளித்து போய்விட்டது. சரியா? அப்போ இத்தனை துரோகங்களையும் செய்த இவரை எப்படி தமிழ் தேசியவாதிகள் கொண்டாடுவார்கள்? எப்படி கொண்டாட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்? நீ முப்பத்தாறு லட்சம் பேர் சீமானுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் இந்த முப்பத்தாறு லட்சம் பேர் அவர்களுடைய உணர்வை seeman பின்னால் வைத்திருக்கிறார். seeman அதற்கு கடமைப்பட்டிருக்கிறார், கடன்பட்டிருக்கிறார். அதே தான் மற்ற எல்லா கட்சிகளுக்கும். அப்படின்னும் பொழுது
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீப காலங்களில் திருமாவளவன் அவர்களோட பேச்சை வந்து உற்று நோக்கும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து சர்ச்சைக்குரிய விதமாக இருக்குது. சமீபத்தில் அவர் பேசும்போது பார்ப்பனியத்தை வந்து வளர்க்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பேசியிருந்தார். மறுபுறம் வந்து தமிழ் தேசியம் பேசுகிறவங்க வந்து ஜெயலலிதா எம்ஜிஆரை வந்து விமர்சிக்கிறது கிடையாது, கருணாநிதியை தான் விமர்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ம மறைமுகமாக seeman அவர்களையும் விமர்சிச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க அவரோட இந்த கருத்து சார்?
இல்லை இல்லை பார்ப்பனியம் இயம்பித்தலை அப்படின்னு இருக்கு இல்லையா? இதே மாதிரி என்ன பார்ப்பனியம் என்றால் என்ன அப்படின்றதுக்கான ஒரு வரையறையை நீங்கள் கொடுக்க வேண்டும். ஏன்னா பார்ப்பனியம் என்று எதுவுமே கிடையாது. நீயா பார்ப்பனியம் என்று ஒன்றை ஏற்படுத்தி வைத்திருக்கிறாய். அதாவது ஒரு சாதியை சார்ந்து ஒரு குறியீட்டை நீ வைத்திருக்கிறாய். சரியா? ஏன் அது கவுண்டரியம்னு வையேன், தேவரியம்னு வையேன், முதலியாரியம்னு வையேன், அது ஏன் பார்ப்பனியம்னு வைக்கிற?
நிச்சயமா சார். குறிப்பாக seeman அவர்களையும் விமர்சிச்சிருக்காருல்ல சார், இந்த தமிழ் தேசியம் பேசுகிறவங்க வந்து கருணாநிதி மட்டும் தான் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம்.
தமிழ் தேசியத்தை கருணாநிதி எப்படி பயன்படுத்தினார் என்பதை நீ யோசிக்க வேண்டும், நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவர் வந்து பதவியேற்றுக் கொள்கிறார். எனக்கு தெரிஞ்சு ஜூன் முப்பது நினைக்கிறேன் அவர் பதவியேற்றுக் கொள்கிறார். ஆகஸ்ட் இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முரசொலியில் ஒரு கட்டுரை வெளிவருகிறது. கட்டுரையில் தலையங்கம் வெளிவருகிறது. ஒரு கடிதம் என்று கூட சொல்லலாம். யார்? திமுக உடன்பிறப்புகளுக்கு. அந்த கடிதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னாக்கா, நம்ம ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்காக நாம் குரல் கொடுக்க வேண்டும் அப்படின்னு கருணாநிதி சொல்கிறார். அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தை சொல்லி சீரணி அரங்கத்தில் நாம் எல்லோரும் திரள்வோம் அப்படின்ட்டு நம்ப மாட்டீங்க. அவர் வந்து அந்த காலத்தில் இப்போ இருக்க மாதிரி டிஜிட்டல் உலகம் கிடையாது. தூர்தர்ஷன் தவிர்த்து வேறு எந்த தொலைக்காட்சியும் கிடையாது, வேறு எந்த கம்யூனிகேஷனும் கிடையாது. அப்படி இருந்த பொழுது சீரணி அரங்கத்திற்கு அந்த பேரணி ஆக செல்வோம், அங்கே குரல் கொடுப்போம்னு ஆகஸ்ட் இருபத்தி மூணு சொல்கிறாரு. இருபத்தி ஐந்து அந்த பேரணி நடக்கிறது. சரியா? இருபத்தி ஐந்து ஐந்து லட்சம் பேர் கூடுகிறார்கள். ஜூன் மாதம் தான் படுதோல்வி அடைந்திருக்கிறார் கருணாநிதி. வெறும் நாற்பத்தி எட்டு இடங்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறார், படுதோல்வி அடைந்திருக்கிறார். அந்த நிலையில ஆகஸ்ட் இவ்வளவு பேர் கூடுறாங்க. யாருக்காக கூடுறாங்க? தமிழினத்திற்காக இவர் குரல் கொடுக்கிறார் என்று நம்பி கூடுகிறார்கள். டெசோ ஒன்று, டெசோ டூ பாயிண்ட் ஓ அதுக்கப்புறம் வந்தது, ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் வந்தது. இது டெசோ ஒன்று. அப்போ டெசோ என்பது உருவாக்கப்பட்டது. அப்போ அப்படி கூடியவர்கள் எதற்காக கூடினார்கள்?
தமிழர்
கருணாநிதியை தமிழினத்துடைய தலைவராக பார்த்தார்கள். அது நடந்ததா? இவர் என்ன செய்தார்? அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நீங்க பாருங்க, இவர் கொடுத்த வாக்குமூலம் ஜெயின் கமிஷன் அறிக்கை, ராஜீவ் பலை குடு படுகொலை விவகாரத்தில் ஜெயின் கமிஷன்ல கருணாநிதி கொடுத்த வாக்குமூலம் என்ன? பத்மநாபா கொலை வழக்கு சம்பந்தமாக அங்கே கேள்வி கேட்கப்படுகிறது. அப்பொழுது என்ன சொல்கிறார்? நான் தமிழ்நாடு ஹவுஸில் இருந்தேன், தமிழ்நாடு இல்லத்தில் இருந்தேன், எங்க டெல்லியில் இருந்தேன். நான் இருந்த பொழுது எனக்கு என்னுடைய தனிச் செயலாளர் நாகராஜன் அது தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்டு இந்த மாதிரி பத்மநாபா மற்றும் அவருடைய சகாக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னார். அதை தீவிரவாத கும்பலான பிரபாகரன் கும்பல் தான் செய்திருக்கிறோம் என்று நான் சொன்னேன் என்று பதிவு செய்கிறார். எப்போ? எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒம்பது வாக்கில் அந்த பத்மநாபா கொலை வழக்கு நடந்த சம்பவம் சம்பவம் அந்த சம்பவம் நடந்த காலகட்டத்தில் எண்பத்தி ஒம்போதுலேருந்து தொண்ணூறு சாரி எண்பத்தி எட்டில் எண்பத்தி ஒம்போதுலேருந்து தொண்ணூறு காலகட்டத்தில் இந்த பத்மநாபா கொலை சம்பவம் நடந்த பொழுது பிரபாகரன் தலைமையிலான தீவிரவாத கும்பல் தான் அதை செய்திருக்கும் என்று நான் நம்பு நம்பினேன் என்று நான் சொன்னேன் என்று பதிவு செய்தது கருணாநிதி. இல்லை என்று சொல்ல முடியுமா?
அதற்கப்புறம் பல பல்வேறு இடங்கள்ல தமிழினத்திற்கு இவர்கள் என்னென்ன துரோகம் இழைத்தார் என்றதெல்லாம் நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய தமிழ் இயக்கங்கள் அல்ல தமிழ் தேசிய இயக்கங்கள் எல்லாருமே பேசிவிட்டார்கள். சொல்லி சொல்லி புளித்து போய்விட்டது. சரியா? அப்போ இத்தனை துரோகங்களையும் செய்த இவரை எப்படி தமிழ் தேசியவாதிகள் கொண்டாடுவார்கள்? எப்படி கொண்டாட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்? எனக்கு புரியலையே.
நிச்சயமா.
நீங்க seeman வீட்டில் புகுந்து அத்துமீறுவீங்க, காவல்துறையை அனுப்பி அசிங்கப்படுத்துவீங்க, அவமானப்படுத்துவீங்க. ஆனால் அவர் வந்து உங்களை வந்து மரியாதையுடன் அழைக்க வேண்டுமா? எதற்காக அழைக்க வேண்டும்? மரியாதை என்பது நீ வந்து மிரட்டி பெறக்கூடாது. அது உன்னுடைய செயல்பாட்டினால் உனக்கு அதுவா வர வேண்டும். வருமா? வராது. பிரபாகரனை தூக்கிலிட வேண்டும் என்று தீர்மானம் இயற்றியவர் தான் செல்வி ஜெயலலிதா. இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. இது வரலாறு, இது யாரும் மறுக்க முடியாது. அதே செல்வி ஜெயலலிதா அதே தமிழ் ஈழம் சார்ந்த தீர்மானங்களை நிறைவேற்ற பொழுது நிறைவேற்றிய பொழுது மக்கள் அதை ஆதரித்தார்கள். ஏன் ஆதரித்தார்கள்? ஏன் seeman வரவேற்றார்? ஏன் மற்றவர்கள் வரவேற்றார்கள்? ஏனென்றால் அவர்களுடைய நிலைப்பாட்டில் ஒரு மாறுதல் வருகிறது என்கிற பொழுது அதை நாம் வரவேற்கிறோம். சரியா? அந்த மாதிரியான மாறுதல் கருணாநிதியிடம் வந்ததா என்றால் வந்தது. எதற்காக? அவருடைய சுயநலத்திற்காக. இந்த தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றியதால் செல்வி ஜெயலலிதா தண்டிக்கப்பட்டார். என்னால் சொல்ல முடியும். பெங்களூர்ல அந்த வழக்கு குன்வா தலைமையிலான தீர்ப்பு வந்ததற்கு காரணமே நான் நம்புவது நான் நம்புவது இதை யாரும் மாற்றி பேச முடியாது, நான் நம்புவது. சரியா? என்னுடைய தனிப்பட்ட நம்பிக்கை. அந்த தீர்மானம் வந்ததற்கு அப்புறம் தான் அந்த வழக்கை வேகம் எடுத்தது, அவர் தண்டிக்கப்பட்டார். சரியா? ஏன்னா அப்போ காங்கிரஸ் அரசாங்கம் அவங்க முதல்ல நடந்து கொண்டிருந்த பொழுதுதான் இந்த குன்வா நீதிமன்றம் அமைக்கப்பட்டது. அதற்கப்புறம் பாஜக அரசாங்கம் இருந்தது. இதெல்லாம் இருந்த பொழுதும் கூட அவர் தண்டிக்கப்பட்டார் என்றால் ஒரே விஷயம்தான், பாஜகவாக இருக்கட்டும் காங்கிரஸாக இருக்கட்டும், அவர்கள் எப்படி பார்த்தார்கள் என்றால் இப்படி ஈழத்திற்கு ஆதரவாக இவர் குரல் கொடுப்பார் என்றால் இவர் அடக்கி வைக்கப்பட வேண்டும், இவர் அசிங்கப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்றதற்காகத்தான் அவர் தண்டிக்கப்பட்டார்னு நான் நம்புறேன். சரியா? இப்படி பல தலைவர்கள் இதற்காக குரல் கொடுத்து அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கருணாநிதி எங்காவது பாதிக்கப்பட்டார் என்று சொல்ல முடியுமா? கேட்டால் நான் தொண்ணூற்றி ஒன்றில் ஆட்சி இழந்தது, தொண்ணூற்றி தொண்ணூறில் ஆட்சி இழந்தது, அதற்கு காரணமே வந்து தொண்ணூற்றி ஒன்று ஆட்சி இழந்ததுக்கு காரணமே வந்து ஈழத்திற்கு நான், அதெல்லாம் காரணமே கிடையாது, அது காரணமே கிடையாது. திரும்பவும் ஊழல் குற்றச்சாட்டுகள், சட்டம் ஒழுங்கு பாதிப்பு, இதெல்லாம் தான் பிரச்சனை. அப்போ இத்தனை பிரச்சனைகளும் உன்னுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் கொண்டு வந்து தமிழ் சமுதாயத்தின் பிரச்சனையாக திணித்தது கருணாநிதி. அப்படி வேறு தலைவர்கள் யாராவது செய்தார்களா? அப்போ அப்படி செய்திருந்தால் தமிழ் மக்களை பணயமாக வைத்து தங்களுடைய குடும்பத்திற்கு ஆதாயத்தை பெற்றிருந்தால் நீ யோசிச்சு பாருங்க, செல்வி ஜெயலலிதா இப்படி ஒரு செய்திருப்பாரா?
ஈழப்ப ஈழப்போரின் இறுதி நாட்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். மே பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது. இந்த மே பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போதுல இந்த மரண ஓலங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது கருணாநிதி சக்கர நாற்காலியில் டெல்லிக்கு பயணமாகிறார். எதற்காக?
மத்திய அமைச்சரவை
மத்திய அமைச்சரவையில் தன்னுடைய மருமகனுக்கு என்ன பதவி கிடைக்கும், தனது மகனுக்கு என்ன பதவி கிடைக்கும், தன் மகளுக்கு என்ன முக்கியத்துவம் கிடைக்கும், இப்படியெல்லாம் இவர்கள் யோசிச்சு தானே போறாங்க. இது மாதிரி வேறு எந்த தலைவராக செய்திருப்பார்களா? யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா.
தமிழக வரலாறுல இது மாதிரி நடந்திருக்கா? அப்போ இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவரை எப்படி தூக்கி பிடிக்க முடியும்? நீ போய் ராஜபக்சேயிடம் பரிசு வாங்கலாம். திருமாவளவன் சிரித்து கொண்டே பல்லு இழித்து கொண்டே போய் ராஜபக்சேவிடம் பரிசு வாங்கலாம், சரியா? கருணாநிதி சமாதியில் போய் தயிர் வடையை அங்கே படையலாக வைத்து விட்டு குத்த வைத்து உட்காந்து கருணாநிதிக்கு கோஷம் போடலாம். இதெல்லாம் க இதெல்லாம் திருமாவளவனுடைய கேவலங்கெட்ட வேலைகள். இதையெல்லாம் திருமாவளவன் செய்யட்டும். எல்லாம் எதுக்கு செய்கிற? ரெண்டு எம்பி இல்லை மூணு எம்பி ஒரு ஆறு எம்எல்ஏ பதவிக்காக நீ செஞ்சுட்டு போற, இல்லை உன் கட்ட பஞ்சாயத்துக்கு அரசாங்கத்தோட துணை வேணுன்றதுக்காக நீ செய்கிற, நீ செஞ்சுட்டு போ. அதற்காக மற்றவர்களும் அதை செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. முக்கியமாக சீமானுக்கு அந்த அவசியமே கிடையாது.
ஆனால் சார், இப்போ குறிப்பாக திருப்பி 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 naam tamizhar மீது தான் விசிகாவும் விசிகாவோட முக்கிய பொறுப்பாளர்களும் குற்றச்சாட்டு வந்து வச்சுட்டு போகிறாங்க. மறுபுறம் பார்த்தீங்கன்னா அந்த பட்டியல் சமூக வாக்குகள் வந்து எங்கே naam tamizhar பக்கம் வந்து நகர்கிறதோ என்ற அச்சத்தினால்தான் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வந்து விற்கிறாங்க.
இல்லை, இது என்னங்க? இது என்ன வாக்குகள் நகருகிறதுன்னா எனக்கு புரியலையே. வாக்குகள் என்பது என்ன? வாக்குகள் என்பது அதாவது ப பண்ட பொருளா? இந்த பக்கத்துலேயும் இந்த பக்கம் நகரத்துக்கு, அந்த பக்கத்துலேயும் இந்த பக்கம் நகரத்துக்கு.
எப்பவுமே அதானே சார் நடக்குது.
மக்கள் யார் மீது ம மரியாதையை வைக்கிறார்களோ அவர்கள் பக்கம் மக்களுடைய ஆதரவு செல்லும், சரியா? நீ மக்கள் மீதான நம்பிக்கையை இழந்து விட்டாய். ஏன் இழந்து விட்டாய்?
அதற்கான சரியா பிரதிநிதியா இல்லை,
அதே பட்டியல் சமூகத்தை மக்கள் பார்க்கறாங்கல்ல, இதே பட்டியல் சமூகத்திற்கு எதிராக இவ்வளவு வன்முறை நடக்குது, இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது, இவ்வளவு தாக்குதல்கள் நடக்குது, இதையெல்லாம் கடந்தும் கூட நீ முட்டு கொடுக்குற ஸ்டாலினுக்கு அப்படின்னா அதை பார்க்க மாட்டாங்களா? மக்கள் புரிந்து கொள்ள மாட்டார்களா? நான் எப்பொழுதுமே இதான் சொல்லுவேன், மக்கள் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு விலை போய் விட்டார்கள், மக்கள் வந்து காசுக்கு விலை போவார்கள், மக்கள் வந்து முட்டாள்கள், இப்படி சொல்லக்கூடியதையெல்லாம் நான் என்றைக்குமே ஏற்றுக்கொண்டது கிடையாது. என்னை பொறுத்தவரைக்கும் மக்கள் சிறந்த அறிவாளிகள். சில இடங்கள்ல உணர்வுக்கு இடம் கொடுத்து விடுவார்கள். தங்களுடைய அறிவு சொல்லக்கூடிய விஷயத்தை விட உணர்வுக்கு இடம் கொடுத்து விடுவார்கள். மற்றபடி அவர்கள் சிறந்த அறிவாளிகள் அப்படின்னும் பொழுது அவர்கள் பார்க்க மாட்டாங்களா?
என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு
என்ன என்ன இங்கே என்ன நம்ம கண் முன்னாடி நடக்குது இல்லை, அப்படி பார்க்க மாட்டாங்களா? அப்போ அங்கே ஒருவர் வந்து ஸ்டாலினுக்கு என்ன முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார், ஸ்டாலினுக்கு கூஜா தூக்கி கொண்டிருக்கிறார், ஸ்டாலினுடைய தொங்கு சதையாக இங்கே திமுகவுடைய தொங்கு சதையாக அவருடைய கட்சியை மாற்றி வைத்திருக்கிறார் என்கிற பொழுது அந்த பக்கம் உண்மையான மக்கள் பிரச்சனைகளை எடுத்து வைத்து குரல் கொடுக்கிறார் ஒருவர் அப்படின்னும் பொழுது இந்த பக்கம் போவாங்களா அந்த பக்கம் போவாங்களா?
குரல் கொடுக்குறவங்க பக்கம் தான்.
ஏன் போகும்? அதுதான் இயல்பு. இதை எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? எங்கே போவாங்க இங்கே போவாங்களா? அவர்கள் அந்த பக்கம் வாக்கு வங்கி இங்கே போகுமா அங்கே போகுமா? ஏன் வாக்கு வங்கியாக பார்க்குறீங்க? ஏன் உணர்வாக பார்க்க மாட்டேங்கிறீங்க? மக்களுக்கு உணர்வு இல்லையா? அவர்கள் ஜடங்களா?
இல்லை,
அவர்கள் வெறும் பொருள்களா? இங்கிருந்து இங்கே வைப்பது, அங்கிருந்து இங்கே வைக்கின்ற பொருள்களா அவர்கள்?
பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அப்படி தானே சார் பார்க்குறாங்க.
அவங்க எப்படி வேணா பார்த்துட்டு போலாங்க. மக்கள் எப்படி பார்க்குறாங்க அதை?
உணர்வின் வெளிப்பாடு
மக்கள் ஒவ்வொரு தலைவரையும் எப்படி பார்க்குறாங்க? ஒவ்வொரு தலைவரும், நான் வேற ஒரு சேனல்ல தான் பேசிட்டு இருந்தேன். ஒவ்வொரு தலைவரும் பார்த்தீங்கன்னாக்க எல்லா தலைவரும் சொல்கிறேன், எந்த தலைவர் அந்த தலைவர்னு சொல்ல, எல்லா தலைவர்களுமே சொல்கிறேன் நான். நீங்கள் எல்லாம் பங்களாவில் இருக்கீங்க, நீங்கள் எல்லாம் காரில் போகிறீங்க, காரில் போ வரீங்க போகிறீங்க, தப்பு சொல்லலை. இன்றைய அரசியல் யதார்த்த அரசியல் தான் தேவை. ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், உங்களை ஆதரிக்கக்கூடிய மக்கள் எங்கே இருக்கிறார்கள்? தெருக்களில் இருக்கிறார்கள், தெருக்களில் இருக்கிறார்கள். ஆனால் உங்களை பார்த்து சிரிக்கிறார்கள், உங்களை பார்த்து கொண்டாடுகிறார்கள், உங்களை வரவேற்கிறார்கள். ஏன் வரவேற்கிறார்கள்?
நமக்கு எதனா நல்லது பண்ணுறோம்.
உங்கள் மீது ஏதோ ஒரு எதிர்பார்ப்பை வைக்கிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்தில் இவர்கள் ஒளியை ஏற்றி வைப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பை அவர்கள் வைக்கிறார்கள். உண்மையாக சொல்றேங்க, இந்த மக்கள் பாவம், அவ்வளோ நம்பிக்கையை ஒவ்வொருத்தர் மேலேயும் வைக்கிறாங்க. ஏன் வைக்கிறாங்க தெரியுமா? யாராவது வந்து நமக்கு ஏதாவது ஒன்று நன்மை செய்து விட மாட்டார்களா அப்படின்ற எதிர்பார்ப்பில் தான் வைக்கிறாங்க, வேற ஒன்றுமே கிடையாது. நடந்து வரான் பாருங்க, அது அது இப்போ இதில் அந்த பீச் ரோட்டில் நடந்து வரான், அவ்வளோ கடுமையான வெயில், அந்த வெயில நடந்து வராங்க. இவன் இவர் வந்து ஸ்டாலின் டிஃபெண்டர் காரில் ரெண்டரை கோடி ரூபாய் காரில் அப்படி அங்கேருந்து இறங்கி அந்த ஷூ பார்த்தீங்கன்னா அது அஞ்சாயிரம் ரூபாய் ஷூ, பத்தாயிரம் ரூபாய் ஷூ, அதை போட்டுக்கிட்டு அவர் ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்து வர்றாரு. இவன் அஞ்சு கிலோமீட்டர் நடந்து வரான். என்னென்னு கத்திட்டு வாழ்க வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே கலைஞர் புகழ் வாழ்கவே. யாரா அவன் கலைஞர்? யார் அவன் கலைஞர்? அவன் செத்து போட்டான். அவன் புள்ள ரெண்டரை கோடி ரூபாய் காரில் வரான். அவன் புள்ள எங்கே இருப்பான்னு தெரியாது, அவன் எழுந்திருக்கவே மாட்டான். அவன் புள்ள எங்கே இருக்கான்னா அவன் எங்கேயோ ஐரோப்பாவில் ஏதோ வெள்ளைக்கரையை கட்டி பிடிச்சிட்டு இருக்கான். சரியா? நீ ஏன்டா அங்கே வந்து வெயிலில் நின்றுட்டு வாழ்க வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே நீ சொல்லிட்டு இருக்க? உன் பிள்ளைய வாழ்கன்னு சொல்லியிருக்கியா நீ? உன் குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்கு நீ யோசிச்சிருக்கியா? அவன் எந்த அளவுக்கு இங்கே மக்கள் மழு மழுங்கடிக்கப்பட்டிருக்கார்கள்ன்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அவர்கள் அறிவாளிகள், ஆனால் அவருடைய உணர்வுடன் ரொம்ப எளிதாக விளையாடி விட முடியும். அந்த விளையாட்டு தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அரசியல்வாதிகள் எல்லோருமே, நான் இவர் அவர்னு ஒருத்தர் சொல்லி இந்த ஒரு உதாரணம் சொல்றேன், எல்லா அரசியல் தலைவர்களும் இப்படித்தான். அப்ப இவர்கள் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? மக்களுடைய உணர்வு, மக்கள் ஒன்றும் பொருள் கிடையாது. அவர்கள் உயிருடன் இருக்கக்கூடியவர்கள், உணர்வில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதையும் கடந்து உங்களை பற்றி சிந்திக்கிறார்கள் என்றால் உங்களுக்கு அந்த முக்கியத்துவத்தை தரு முக்கியத்துவத்தை தருகிறார்கள். அதற்கு நீங்கள் காலத்திற்கும் அவர்களுக்கு கடன்பட்டிருக்கிறீர்கள்.
நிச்சயமா.
இந்த அங்கீகாரத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நீ முப்பத்தாறு லட்சம் பேர் சீமானுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் இந்த முப்பத்தாறு லட்சம் பேர் அவர்களுடைய உணர்வை seeman பின்னால் வைத்திருக்கிறார். seeman அதற்கு கடமைப்பட்டிருக்கிறார், கடன்பட்டிருக்கிறார். அதே தான் மற்ற எல்லா கட்சிகளுக்கும். அப்படின்னும் பொழுது நீங்கள் அவர்களை ஒரு பொருள்களாகவும் வாக்கு வங்கியாகவும் நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் அதை விட அவர்களை சிறுமைப்படுத்துவதற்கு வேறு எதுவுமே கிடையாது. அப்போ என்னன்னா, பிராமணர்கள் தான் இதை எல்லாமே ஏற்படுத்தினார்கள், இப்போ இந்த படிநிலையெல்லாம் பிராமணர்கள் தான் ஏற்படுத்தினார்கள் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தை இவங்க கொண்டு வராங்க. அப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, இரண்டாயிரம் ஆண்டுகளாக ஒரு இனமே அடிமைப்பட்டிருக்கும் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் அதுவும் என்ன, மூன்று சதவீதம் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சமூகத்திடம் ஒரு இனமே அடிமைப்பட்டிருக்கும் என்று, அதுவும் இரண்டாயிரம் ஆண்டுகள் அடிமைப்பட்டிருக்கும் நீங்கள் சொல்ல போறீங்க அப்படின்னா அப்போ அந்த இனம் இருப்பதே தேவையில்லை, அப்படி சாத்தியமும் கிடையாது. அப்போ இந்த பார்ப்பனியம் ஈயம் பித்தளை அப்படின்றதெல்லாம் வந்து சும்மா அது வந்து இது வந்து ஏமாற்று வேலை. நீங்கள் செல்வி ஜெயலலிதா அவர்களை வந்து புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்தாரா என்றால் இல்லை. அவர் வாரிசு என்று சொல்லிவிட்டு போனாரா?
இல்ல.
அவர் மறைந்தார். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு ஆறு பேர் போட்டி போட்டாங்க, அவருடைய மனைவி உட்பட. அதில் இவங்க மேலே வந்தாங்க. இது ஜனநாயகம். இதில் எங்கே பார்ப்பனியம் ஈயம் பித்தளையெல்லாம் வந்தது? இப்போ இன்னைக்கு மைத்ரேயனை சேர்த்து கொண்டிருக்கிறார் ஸ்டாலின் திமுகவுக்குள்ள. என்ன பார்ப்பனியத்தை வழிவகுக்கிறாரா ஸ்டாலின்? அதனால் இது இது தவறான ஒரு கற்பிதம். இது இன்னும் சொல்லணும்னாக்க, திகாவிலிருந்து திமுக வெளியேறவுடன் வெளியேறியவுடன் திகாவிலிருந்து ஏன் நான் வெளியேறினேன் அப்படின்றதுக்கு சிக்காகோ ட்ரிபியூன் அப்படின்ற அந்த பத்திரிகைக்கு அண்ணா அவர்கள் அது இப்போ ஒரு பேட்டி கொடுக்குறார். அந்த பேட்டியில் சொல்கிறார், நாங்கள் திகாவிலிருந்து வெளியேறியதற்கான காரணம் நாங்கள் வந்து பிராமணர்களை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. திகா அப்படின்னு நினைக்கிறது, அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அதனால் நாங்கள் வெளியேறினோம் அப்படின்னு அவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் பிராமணர்களாக பார்க்கப்பட்ட ராஜாஜியுடன் அவர் கூட்டணியும் வைக்கிறார்.
கூட்டணி வச்சோம்.
சரியா? இதெல்லாம் வரலாறு. அவருடன் கூட்டணி வைத்த கட்சி தான் naam tamilar katchi. ஓகே, இதெல்லாம் வரலாறு. இப்போ இங்கே உள்ளபடியே இவர்களை கொண்டு வர வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது? திடீரென்று நீ வந்து நீ கருணாநிதியை தூக்கி பிடிக்கிறது உன் இஷ்டம், சரியா? கருணாநிதியை வைத்து பிழைப்பு நடத்த வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நீ தள்ளப்பட்டிருக்கிறாய் என்பது உன்னுடைய பரிதாபத்திற்குரிய ஒரு நிலை, சரியா? அது என் பிரச்சனை கிடையாது. இதே கருணாநிதி குறித்து திருமாவளவன் கட்டுவரியன் அப்படின்லாம் பேசினதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாறில் என்ன பேசினார்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், சரியா? நீ நினைத்தால் கருணாநிதியை புகழ்ந்து பேசுவாய், நீ நினைத்தால் கருணாநிதியை இகழ்ந்து பேசுவாய். அது உன்னுடைய அரசியல் சார்பு சார்ந்து அது மாறும், சரியா? எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் கருணாநிதி எதிர்ப்பு என்பதனையே வளர்ந்திருக்கிறோம். ஏன் வளர்ந்தோம்? ஏன் வளர வேண்டும்? உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, அதிமுக என்பதை கருணாநிதி எதிர்ப்பு என்பதனால் தான் வந்தது. இல்லை, அண்ணா திமுக என்பது கருணாநிதி திமுகவே, கருணாநிதி கும்பல் திமுகவை அபகரித்து கொண்டு விட்டது அப்படின்றதுனால வந்தது. அண்ணா திமுக வருவதற்கான முக்கியமான காரணம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை இவர்கள் மையப்புள்ளியாக்கி அவர்களை வில்லனாக்கினார். அவரை பார்த்து நீ வந்து ஒரு கூத்தாடி, நீ வந்து கோமாளி, நீ வந்து மலையாளி, நீ எந்த அளவுக்குலாம் போனாங்க பாருங்க. கூத்தாடி, கோமாளி, மலையாளி, அடுத்து அலி, இப்படியெல்லாம் இவர்கள் பேசினார்கள். அப்போ எம்ஜிஆர் அவர்களை மையமாக வைத்து தான் இவர்கள் தேர்தலே சந்தித்தார்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்க திண்டுக்கல் இடைத்தேர்தல் அதிமுக ஆரம்பிக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்ததுதான் திண்டுக்கல் இடைத்தேர்தல். வந்த திண்டுக்கல் இடைத்தேர்தலில் கருணாநிதிக்கு நன்றாக புரிந்துவிட்டது. காமராஜர் தலைமையிலான ஸ்தாபன காங்கிரஸ் இருக்கிறது, இந்திரா காங்கிரஸ் இருக்கிறது, போட்டியில் திமுகவும் இருக்கிறது, அதிமுகவும் இருக்கிறது. அதிமுக உருவாகிவிட்டது, அதிமுகவும் இருக்கிறது. அந்த தேர்தலில் இவர் வந்து புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பிரதானப்படுத்தி தான் திட்டுறாரு, அண்ணாபண்ணான் திட்டுறாரு. எந்த அளவுக்கு போறாருன்னா, இந்த மலையாளியை நீங்கள் கொண்டு வராதீர்கள், அதற்காக நாம் பச்சை தமிழன் காமராஜரை ஆதரிப்போம். யார் பச்சை தமிழன் காமராஜர்? உனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தான் பச்சை தமிழன் காமராஜர் என்று தெரிய வந்ததா? அறுபத்தி ஏழுல அவர் பச்சை தமிழன் காமராஜர் என்று தெரிய வரலையா? அண்ணாவுடன் சேர்ந்து அவரை வீழ்த்தும் பொழுது உனக்கு தெரிய வரலையா? எதற்காக என்றால் இவர்களுடைய அரசியலுக்காக. அப்போ புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களை மையப்படுத்தி அரசியலை கொண்டு வந்தது கருணாநிதி. நடிகன் நாட்டை ஆளலாமா அப்படின்னு எங்காவது ஏதாவது ஒரு மேடையில் வசனகர்த்தா நாட்டை ஆளலாமா என்று புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் கேட்டிருப்பாரா?
இல்லை.
கருணாநிதியுடைய தமிழ் ஆளுமையோ, அது ஒரு ஆளுமையில் ஒரு குப்பை இருந்தாலும் அந்த ஆளுமையை எங்கேயாவது சி சிறுமைப்படுத்தி புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் பேசியிருப்பாரா? இல்லை. ஆனால் அவர் வந்து நடிகர், கூத்தாடி, இப்படியெல்லாம் பேசியது யார்? அப்போ அவரை மையப்படுத்தி அரசியலை கொண்டு சென்றது யார்?
கருணாநிதி
கருணாநிதி. அப்பதான் அவர் சொல்றார், இவர்கள் தீய சக்தி, இவர்கள் நேரடி அரசியல் செய்ய தகாதவர்கள், தகுதி இல்லாதவர்கள். ஏன்னா அந்த காலத்துல காமராஜருடைய காங்கிரசும் இருந்தது, இவர் இந்திரா காங்கிரசும் இருந்தது. காமராஜர் சொல்கிறார், அதிமுகவும் திமுகவும் ஒரே குட்டையில் ஊறிய இரு மட்டைகள் என்று சொல்கிறார்.
மட்டை
அப்பொழுது கூட இவர் சொல்றார், யார்? புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் சொல்றார், என்ன, காமராஜர் என்னை எவ்வளவு தவறாக வேண்டுமானாலும் விமர்சிக்கலாம், ஆனால் நான் எப்பொழுதும் அவரை மரியாதையுடன் தான் நான் அழைப்பேன். இது இது பதிவில் இருக்கு, தேதியோடு என்னால் சொல்ல முடியும். இந்த பேட்டியில் இது சொன்னார். அவர் என்னை விமர்சிக்கலாம், அவர் பெரியவர், நான் அவரை மரியாதையுடன் தான் விழிப்பேன், நான் அவரை எந்த இடத்துலையும் தரக்குறைவாக விழிக்க மாட்டேன். இதையே கருணாநிதி சொல்லியிருக்க முடியுமா?
இப்படி சொல்லியும் வெற்றி பெற்றவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர். இப்போ கருணாநிதி இருக்கும் பொழுது, கர்ம வீரர் காமராஜர் இருக்கும் பொழுது அங்க அவர் ஜெயிக்கிறார் அப்படின்னா கருணாநிதி எதிர்ப்பு ஜெயிச்சாரா? கிடையாது. அவரை அவரை மக்கள் ஆமோதித்தார், ஏற்றுக்கொண்டார், அதனால் அவர் ஜெயித்தார். இவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்க அப்படியே வரீங்க, கருணாநிதி எதிர்ப்பில் தான் இங்கே அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. கருணாநிதி எதிர்ப்பில் நடந்து கொண்டிருக்கல இங்கே அரசியல். கருணாநிதி புகுத்திய அரசியலை நாம் எதிர்க்கிறோம். கருணாநிதிங்கிற தனிநபரோட நமக்கு என்ன வாய்க்கா தகராறு இருக்க போகுது? ஒன்றும் கிடையாது. கருணாநிதிங்கிற தனிநபர் எங்கேயோ திருட்டுறையில் ஏறி இங்கே வந்தார், ஒரு குடும்பத்தை வளர்த்தார். அந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னாக்க இங்கே வந்து ஒரு ஆக்டோபஸ் குடும்பமாக மாறி ஒவ்வொரு துறையாக சென்று கபலீகரம் செய்து கொண்டு கொண்டிருக்கிறது அப்படின்றதுனால நமக்கு எதிர்ப்பு. நம்ம என்ன இப்போ ராஜாஜி குடும்பத்தை எதிர்க்கிறோமா?
இல்லை,
அண்ணா அவர்களுடைய குடும்பத்தை எதிர்க்கிறோமா? காமராஜர் அவர்களுடைய குடும்பத்தை எதிர்க்கிறோமா? எம்ஜிஆரோட குடும்பத்தை எதிர்க்கிறோமா? செல்வி ஜெயலலிதாவோட குடும்ப குடும்பத்தை எதிர்க்கிறோமா? இந்த குடும்பத்தை எல்லாம் இவர்களுக்கெல்லாம் குடும்பங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் நம்ம எதிர்க்கு எதிர்க்கிறோமா? இல்லை. ஏன் கருணாநிதி குடும்பத்தை எதிர்க்கிறோம் என்றால், கருணாநிதி கருணாநிதியுடன் நிறுத்தி கொண்டிருந்தால் பிரச்சனை கிடையாது. கருணாநிதி கருணாநிதிக்கு அப்புறம் அவரது மகன், அவனது பேரன், அவனதுக்கு அப்புறம் அவன் கொள்ளு பேரன் என்று கொண்டு வந்ததனால் தான் நம்ம எதிர்க்கிறோம். நீ ஒரு ஆக்டோபஸ் குடும்பத்தை கொண்டு வந்ததால் தானே எதிர்க்கிறோம். அப்படிங்கும் பொழுது இதை எப்படி திருமாவளவன் வந்து சொல்ல முடியும்? கருணாநிதி எதிர்ப்பில் தான் இந்த அரசியல் நடக்கிறது, இதை நியாயப்படுத்துகிறாரா திருமாவளவன்? திருமாவளவன் கருணாநிதியை புகழலாம் வானலாவ, அது அவருடைய உரிமை. ஆனால் திருமாவளவன் இதே ஸ்டாலினை புகழ்கிறார் என்றால், உதவாநிதியை புகழ்கிறார் என்றால், அடுத்து இன்பநிதியை புகழப் போகிறார் என்றால் ஏன் என்ற கேள்வி வரும் இல்லை. கருணாநிதி போராட்டங்களை சந்தித்து அரசியலுக்கு வந்தார் என்றே வைத்துக் கொள்வோம். ஸ்டாலின் என்ன போராட்டத்தை சந்தித்தார்? திரும்ப திரும்ப அதையே உருட்டுவாங்க, என்ன மிசா கசமுசா.
மிசால உள்ள போகணும்.
இது தவிர்த்து வேற என்ன நீ உருட்ட முடியும்? ஒண்ணுமே கிடையாது. அப்போ இதற்கு நீ துணை நிற்கிறாய் என்றால் கேட்டால் அவ பாஜக உள்ள வந்துடும், சனாதன சக்திகள் உள்ளே வந்துவிடும். ஏன் சனாதன சக்திகளுக்கு உள்ள வரலையா?
இல்லை, நீங்கள் தான் கூட்டணியில் இல்லையா இதுக்கு முன்னாடி?
சனாதன சக்திகளுக்கு உள்ள வரலையா? பாஜக இங்கே இயங்கலையா? என்ன கதை விடுறீங்க? உனக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவருடன் நீ ஒட்டிக்கொள்ள வேண்டும். எதற்காக நீ ஒட்டிக்கொள்ள வேண்டும் என்றால், நீ செய்யக்கூடிய கட்ட பஞ்சாயத்திற்கு அவர்கள் உதவுகிறார்கள். இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. உன்னுடைய தாய் மண் அறக்கட்டளைன்னு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு சேர்த்து வச்சிருக்க சொத்து, இந்த மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நீ என்ன உழைச்சி சம்பாதிச்சதா? கட்ட பஞ்சாயத்தில் சம்பாதித்தது. கட்ட பஞ்சாயத்தில் சம்பாதித்த அந்த மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தாய் மண் அறக்கட்டளை சொத்தை பாதுகாப்பதற்காக உனக்கு திமுக தேவைப்படுது. நாளைக்கு அதிமுக ஆட்சி காட்சிக்கு வந்தால் அதிமுக தேவைப்படும். இதுதான் நீ, சரியா? சும்மா வந்து நான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுகிறேன், அவன் விளிம்பு நிலை மக்களுக்காக போராடுகிறேன். என்ன விளிம்பு நிலை மக்களுக்காக நீ போராடிட்ட? கேட்டா என் கால் வீங்கி போயிருக்கிறது பாருங்கள், அவர் கால் எப்படி வீங்கி போயிருக்கிறது பாருங்கள் அப்படின்னு ஃபோட்டோ எடுத்து, என் கால் கூட தான் வீங்கும், அஞ்சு கிலோமீட்டர் நடந்து வந்தேன்னா பல காரணங்களுக்காக நடந்து வரலாம்.
இதெல்லாம் ஒரு மேட்டரா? மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு உனக்கு எங்கேருந்தியா சொத்து வந்தது? தாய்மண் அறக்கட்டளை அப்படின்றதுல இல்லை, தாய்மண் அறக்கட்டளையில் இவ்வளோதான் சொத்து இருக்குது அப்படின்னு வெளியிடுவதற்கு, வெளிப்படையாக திறந்த நிலையில் வெளிப்படுவதற்கு நீ தயாரா? தயார் என்றால் பேசுவோம். திறந்த நிலை சவால், திருமாவளவனுக்கும் சவால், வன்னி அரசுக்கு சவால். தாய்மண் அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் நீ வெளியிடு. நான் சொல்ல முடியும், அசோக் நகர்லேயே நாலு சொத்துங்க ஆக்கிரமித்து, ஆக்கிரமிப்பு சொத்து, இவங்களுடைய சொத்துக்கள் அசோக் நகர்லேயே என்னால் சொல்ல முடியும். அப்புறம் என்ன பேச்சு? நீ வந்து புரட்சி தலைவரை பற்றி பேச உனக்கு ஏதாவது உனக்கு ஏதாவது தகுதி இருக்கா?
பல்வேறு தெளிவாக நேரத்துக்கு.